நம்ம ஏன் வந்து ஒரு விஷயத்த தள்ளி போடுறோம்? ஏன்னா நமக்கு அது மீனிங்ஃபுல்லாவே இல்லை, நமக்கு வந்து அது இம்பார்ட்டண்ட்டாவே தெரியல. இப்ப நான் காலையில போய் ஃப்ளைட்டை பிடிக்கணும்னா நான் உட்காந்து இங்க வந்து சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் ஓடாது என் தலையில இல்லையா? அது போகணும் ஃப்ளைட்டு அந்த டைம் தான், அது இம்பார்ட்டன்ட், போயிடுறோம். பட் எதுவுமே இம்பார்ட்டண்ட்டா இல்லாத பட்சத்துல என்னத்துக்கு காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும், என்னத்தை இது பண்ணணும், இல்ல இல்ல மார்னிங் பர்சன் ஆகுறதா நல்லது, உடல்நிலைக்கு நல்லது, அதுக்கு நல்லது, இதுக்கு நல்லது, யாருக்கு வேணா என்ன வேணா நல்லதா இருக்கட்டும், அது ஃபேக்டா கூட இருக்கும் இல்லையா? அது ஃபேக்ட் தான் இன்ஃபேக்ட். ஆனா அதுக்காகலாம் நம்ம எல்லாம் பண்ணிட மாட்டோம். நீங்க எண்ணத்தை வந்து மதிக்கணும், எண்ணத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மத்தவங்கள ப்ளீஸ் பண்ண தேவையில்லை. நமக்கு மீனிங்ஃபுல்லா இருக்கா, நமக்கு அது இம்பார்ட்டண்டா இருக்கா, நமக்கு ரெலவெண்டா இருக்காங்கிறத முதல்ல நம்ம வந்து உள்வாங்கணும். அந்த மாதிரி விஷயத்த நீங்க சூஸ் பண்ணி பண்ணும் பொழுது நேச்சுரலா எப்படி உங்களுக்கு அதை நீங்க ஷோ அப் பண்றீங்க, எப்படி நீங்க வந்து ஒர்க்ல என்கேஜ் பண்றீங்கிறத நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை பத்தின அபிப்ராயம் வந்து அந்த லேபிளிங் வந்து மாறும். சோம்பேறி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மள நாமே பார்க்க மாட்டோம்.